மேலமடை ஊராட்சிக்கு சமூக நல்லிணக்க விருது, சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் பாராட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேலமடை ஊராட்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மதிப்புமிக்க சமூக நல்லிணக்க ஊராட்சி விருதினை பெற்று மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் சமூக ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, சமத்துவம் ஆகியவற்றை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியமைக்காக இவ்விருது அறிவிக்கப்பட்டது. இந்த உயரிய விருதினை மேலமடை ஊராட்சி சார்பில் திருப்புல்லானி வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார். விருது பெற்று திரும்பிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரி ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் சமூக ஒருமைப்பாட்டுக்கு முக்கியத்துவம் அளிப்பவருமான காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து விருதினை அவரிடம் காண்பித்து வாழ்த்துக்களை பெற்றார். அப்போது மேலமடை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் கிராம மக்களின் சமூக ஒருங்கிணைந்த முயற்சியை பாராட்டிய சட்டமன்ற உறுப்பினர், மேலமடை ஊராட்சி பெற்றுள்ள இந்த சமூக நல்லிணக்க விருது சமூகத்தில் சகோதரத்துவம் மற்றும் சமத்துவத்தை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு அரசின் நோக்கத்தை உறுதி செய்கிறது. அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து ஒற்றுமையுடன் செயல்பட்ட மேலமடை ஊராட்சியின் முனைப்பான செயல்பாடுகள் உண்மையிலேயே பாராட்டுக்குரியவை. இந்த விருது கிராம மக்களின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த மகத்தான சான்றாகும். எதிர்காலத்திலும் இதே போன்ற சமூக ஒருங்கிணைப்பு முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லப்பட வேண்டும் என நான் உளமாற வாழ்த்துகிறேன் என பாராட்டி வாழ்த்தினார். சமூக ஒற்றுமை, சகிப்புத்தன்மை மற்றும் சமத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டு அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட்ட மேலமடை ஊராட்சியின் செயல்பாடுகள் அரசின் கவனத்தை ஈர்த்ததன் விளைவாகவே இந்த விருது வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.